நீங்க அவர் சமைச்சு காமிக்கிறத வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ட் வந்து பண்ண போறாங்க.
ஆமா sir.
என்னென்னலாம் பண்ண போறீங்க? ஆரம்பிங்க வேலையை. ஸோ கொத்து பரோட்டா போடுறதுக்கு லக்ஷ்மி பிரியா வராங்க, வாங்க.
Please take your seat. அப்படி எந்த கையில யூஸ் பண்ண சொல்லிருக்கல நானே உன்னை.
பரோட்டா ஒரு கையில் எப்படியா பிக்க முடியும்?
போடியா, என்ன யாரு ஓடு போட்டு பண்ணியா? ஸ்டைலா ஒரு டிஃபரெண்டா பண்ணு, ஸ்டைலா பண்ணு.
அடிச்சனும் வாயிலையா பிச்சு போடுவீங்க, அப்புறமா எச்ச சாப்பாடா சாப்பிடுவாங்க.
ஆ கரெக்டுமா கரெக்டுமா. இந்தா
ஆமா குதிரையா ஓட்டுற, விடுமா விடுமா விடுமா.
பத்திக்க போகுது.
நீங்கள் எப்படி பண்ணுறனோ அப்படியே நீங்கள் பண்ணி காட்டணும்.
வாவ், சாதிச்சிட்டோம்.
சில்லி பவுட்ரு, ஜீரா பவுட்ரு.
போடுங்க, சும்மா போடுங்க.
மாகாப்பா பாக்குறதுக்கே ஒரு மாதிரி இருக்கு. முட்டை.
அடிச்சு தூக்கு, அடிச்சு தூக்கு, அடிச்சு தூக்கு. என்ன ஷாலினி வாயை மறைச்சு சிரிக்கிறீங்க?
அவர் இப்படி பண்ணும்போதே எல்லாருக்கும் சர்வ் பண்ணிடுவார் போல.
பிச்சு பிச்சு.
Super super super.
Super super super
பலத்த கைது கொடுத்துருங்க அவருக்காக.
ஏ முட்டை பரோட்டா ஒரு முத்தம் தரட்டா, என் கொத்து பரோட்டா உன்னை கொத்த வரட்டா.
ஈக்குவலா ஈக்குவலா அடிங்க, பண்ணுங்க. பண்ணுங்க.
ஏ முட்டை பரோட்டா ஒரு முத்தம் தரட்டா, என் கொத்து பரோட்டா உன்னை கொத்த வரட்டா.
இப்ப எதுக்கு தொடப்பத்துல இங்க மரவாசல் பண்ணீங்க நீங்க?
சூப்பர், நீங்க வின்னு. ஏ கூச்சமே இல்லை, ரெண்டு பேர் பண்ணலாம், அது எப்படி வின்னு சொல்லுவாங்க.
ஏய்
போமா அப்படி போமா.
ஷாலினி வாங்க.
எல்லா முட்டையும் பானியன் சொல்ல வாங்கினது தான். எல்லாம் அழுவி போயிருக்கும் பாருங்களேன் உள்ள. சூப்பர் சூப்பர் தலை போடு தலை. அப்படியே ஓட்ட ஓட்ட, இன்னும் ஓட்ட விடக்கூடாது நடுவில் பிச்சிடுவேன். மெது வடையில தான் ஓட்ட இருக்கும், நான் தோசையிலே ஓட்டக்குது.
முட்டையும் எண்ணெயும்.
அவ்வளோதான், ரெடி. இருந்தாலும் சூப்பர். என்னோட பேர் வச்ச வினோத் இவ்வளோ அழகான தோசையை சுட்டிருக்காரு.
இந்தா நீ சாப்பிடு, நீ சாப்பிடு.
சூப்பர். என்னது? ஆமா, நல்லா நல்லா சுட்டு எனக்கு கொடு, நல்லா இருக்கிறத மட்டும் அது பொண்ணுகிட்ட கொடு.
என்னங்க தோசையே வரமாட்டேங்குது?
இங்க பாரு,
தோசையே வரல.
தள்ளு. என்னம்மா இது 45 ஓட்டக்குது இதுல.
தோசை மாதிரியே இல்லை, நீ ஓட்ட இருக்குன்றீங்க.
நானாவது ரெண்டு பேட்ச் ஒர்க் பண்ணேன். இங்க பாரு.
அதுல 45 ஓட்ட. ரோட்ல இப்ப குழி ஊந்துரும்ல, பேட்ச் ஒர்க் பண்ணுவாங்களே, தோசைக்கு பேட்ச் ஒர்க் பண்ணுறாங்க நம்ம உட்காந்து.
முட்டை தோசை, முட்டை இருக்கணும்ல.
அம்மா மறந்தாப்புல அவன் முட்டை நினைச்சு உடச்சு ஊத்திராதம்மா.
நான் வெள்ளை கருவுனா ஒரு மஞ்சள் கருவு.
தூவிடுவோமா?
போடுமா, கொத்தமல்லி போடு.
அவ்வளவுதான். இது இப்பதான், இதுதான் சேலஞ்சிங் டாஸ்க்.
ஏய் எடுமா, தோசை எடு. அடடடடடா. யோ அப்படி போய் நீ வேடிக்கை பாரியா, முடிச்சுட்டு வர வேலையை முடிச்சு.
ஸோ கொத்து தோசை ரெடி ஆயிட்டு இருக்கு. திருப்பி போடுமா, எது பண்ணி கொடுத்தாலும் தின்னுவானுங்க.
லுங்கிய கைட்டுட்டு கல்லு மேல உருளையா பேசாம.
கொத்து தோசை Ready.
முட்டை கொத்து தோசை.
முட்டை கொத்து.
வேணா ரெண்டு குத்து குத்துரு, டிங்கி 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 டிங்கின்னு. ஆஹா போஸ்ட்மார்ட்டம் செய்யப்பட்ட முட்டை தோசை.
ஆஹா,
இருங்க, ஒரு நிமிஷம்.
என்ன பண்ண போற?
கார்னிஷ்.
அடடடடடா. யோ
எதுக்கு வந்தோன்றதையே மறந்துட்டு நஜ சமையல்காரனாவே மாறிட்டான்.
சரி ஷாலினி வாங்க, உங்களுடைய கொத்து முட்டை தோசையை போட்டு முடிச்சிட்டீங்க, வாங்க.
அந்த கை யூஸ் பண்ணாதீங்க, லெஃப்ட் ஹேண்டை. நான் காலையிலேயே முட்டை போடுவது தெரியுமா இதெல்லாம்? ஆமா, இங்க பாருங்க,
காலைல முட்டை போடுவேன்.
ஓகே ஸ்வேதா, நீங்களும் அதே மாதிரி ஒரு ஹாஃப் பாயில் பர்ஃபெக்ட்டா போடுங்க.
பத்தி அச்சா போல பத்துன்னு. வா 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 வா.
வினோத், எனக்காக தட்டு கூட எடுக்க மாட்டீங்களா?
ஒரு நிமிஷம், அவங்க பேசும் நடுவுல பேசாதீங்க, டிஸ்டர்ப் ஆகும். சொல்லுமா.
தட்டு கூட எடுக்க மாட்டீங்களா?
உங்களுக்காக தட்டுன இந்த ஆள் உயிரே எடுக்கிறேன்.
இதுல எடுக்கலாம்.
அது ஒழுங்கா அழகா ஐடியா.
ஹாஃப் பாயில திருப்பி போடுறீங்க.
சாரி, ப்ராசஸ்.
ஐயோ.